கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷசாராய உயிரிழப்பு எதிரொலியாக நாகை மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் மற்றும் வெளிமாநில சாராயம் கடத்தப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறதா என போலீசார் அதிரடியாக களத்தில் இறங்கி சோதனையில் ஈடுபட்டனர். இதில் கடந்த 24 மணி நேரத்தில் வெளிப்பாளையம், கீழையூர், கீழ்வேளூர், தலைஞாயிறு, வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதியில் சட்டவிரோதமாக புதுச்சேரி மாநில சாராயத்தை கடத்தி வந்து விற்பனை செய்ததாக 16 பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து 475 லிட்டர் புதுச்சேரி சாராயம் மற்றும் 50 மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஹர்ஷிங், DSP Balakrishnan உள்ளிட்டோர் தமிழக புதுச்சேரி மாநில எல்லையான வாஞ்சூர் சோதனை சாவடியில் நேரடியாக வாகன சோதனையிலும் ஈடுபட்டனர். அப்போது காரைக்காலில் இருந்து காரில் கடத்தி வந்த மதுபாட்டில்களையும் கைப்பற்றினர். மேலும் அரசு பேருந்துகள், கார், மோட்டார் சைக்கிள் உள்ளிட்ட வாகனங்களையும் SP நேரடியாக சோதனை மேற்கொண்டார். தொடர்ந்து மதுவிலக்கு சோதனையை தீவிரப்படுத்த வேண்டும் என சோதனை சாவடியில் இருந்த போலீசாருக்கும் அவர் உத்தரவிட்டார்.